8ஆம் தேதி. என்னடா விடிய காலமே லைவ் போடுறானே என்று யோசிக்கிறாங்கோ. என்னென்றால் மகனை கொண்டு ஸ்கூலில் விட்டு வேலைக்கு போய் கொண்டிருக்கிறோம்னு சொல்ல கஷ்டமா இருக்கு. வேலைக்கு இல்லை, பாராளுமன்றம் போய் கொண்டிருக்கோம். அது ஒரு கடும் வேலை தான். ஆனால் ஜொலி பிடிச்ச வேலை உண்டு. ஸோ பாராளுமன்றம் போய் கொண்டிருக்கிறேன். மகனை கொண்டு போய் வீட்டை விட்டுட்டு ஒரு நிமிஷம் வாங்க, இதை ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணுறேன். So people might come. So will talk. Try again, try again. You are reconnecting. Okay. காலையில் ரெண்டு அரசியல் கதைப்பம் மட்டும் பார்த்தேன். இப்போ சில பேர் வேலையில் இருப்பீங்க, சில பேர் டிரைவ் பண்ணி கொண்டிருப்பீங்க. ஸோ இதை நீங்கள் கட்டாயம் வீடியோ பார்க்கணும் மட்டும் இல்லை, போட்டுட்டு கேட்டுக்கொண்டே போகலாம். என்னடா அரசியல் விடிய காலமே எழும்பி அரசியல் கதைக்கிறானே என்று நீங்கள் யோசிப்பீங்கள். இது ஏன் இந்த லைவ் போட்டினான் என்றால், ஒன்று எனக்கு இன்றைக்கு 9:30 தான் பாராளுமன்றம் ஸ்டார்ட் பண்ணது. இப்போ சரியாக நேரம் வந்து 7:55. ஸோ இப்போவே நான் போக போகிறேன் பாராளுமன்றத்துக்கு. ஸோ போகிறதுக்கு முன்னே ஒரு சில விடயங்கள் நேற்று ஒரு வீடியோ ஒன்று போட்டு நான் ஜனாதிபதியோட கதைச்சது தொடர்பான அதில் ஒன்று வந்து கொஞ்சம் ஃபம்பலாக கதைப்போம், என்னதுக்கு சீரியஸாக ஆகுவானே என்ன. ஒன்று வந்து என்ன கேட்டிருக்கு, ஜனாதிபதியோட கதைச்சதுக்குரிய ஆதாரங்களை தர முடியுமா? இப்படி எல்லாம் இருக்கு. இப்படி கடவுள் படைக்கல, அந்த டிசைன் டிசைனா படைக்கிறேன்னு சொல்றது. என்னத்தை பண்ணி கொண்டுதான் படைக்கிறாரு தெரியும் இந்த மனுஷரை. ஒரு டிசைன் டிசைனா படைக்கிறது. இப்படி இந்த யூடியூப்ல வந்து இந்த கமெண்ட் பண்றது வந்து ஒரு டிசைன் டிசைனா வரும். கடவுளே, அவங்க ஏன் தான் பிறந்தாங்களோ ஆண்டவனு தான் தெரியும். வந்து கேட்குது, ஜனாதிபதி கதைச்சதுக்குரிய ஆதாரங்களை தர முடியுமா? இதுக்கு நான் என்னடா அந்த இடத்துல இருந்தாலே லைவ் போடுறது. இப்படிப்பட்ட ஜென்மங்களும் இருக்கு. ஜனாதிபதியோட நான் கதை கேள்வியா நினைக்கிறேன். ஜனாதிபதி இந்த ஃபேஸ்புக்கில் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். நான் நேற்று அந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு முன்னே பார்த்து நான் ஏதாவது ஃபோட்டோஸ் அப்லோட் பண்ணிக்கிறேன். Not nice தானே, அதில் நாங்கள் இருந்து கொண்டு ஃபோட்டோ எடுத்து கொண்டு இருக்கிறது. அப்போ ஃபோட்டோ ஏதாவது அப்லோட் பண்ணியிருக்காரான்னு பார்த்து நான் அப்லோட் பண்ண படையில் பாராளுமன்றத்தின் வெப்சைட்லையும் அப்லோட் பண்ணிக்காலும் இல்லையா, பாராளுமன்ற ஃபேஸ்புக்கில் அப்லோட் பண்ணுவாங்க. இன்றைக்கு அப்லோட் பண்ணப்பட்டிருக்கும் பெரும்பாலும். ஸோ அதில் என்னன்னா இப்போ இந்த அரசியல் வந்து கடும் பம்பலாக தான் போகுது. எனக்கும் அது பம்பலாக தான் போகுது. இவ்வளோ ஆழம் இந்த அரசியல் நிற்போமோ தெரியல. இல்லாட்டினா நாங்கள் கட்சியின் தலைவராக, கட்சி ரெஜிஸ்டர் பண்ணுறோம் தானே, கட்சியின் தலைவராக இருப்போம். கௌசல்யா நரேந்திரன் சட்டத்தரணி அவர்கள் இதுக்கு போக, எதுக்கு போக, பாராளுமன்றத்துக்கு போக கௌசல்யா நரேந்திரனுடைய செயலாளராகவும், செக்ரட்டரிக்கு ஒரு செக்ரட்டரியாகவும், ஒரு டிரைவராகவும், ஒரு பாடி செக்யூரிட்டி கார்டாகவும், அரசியல் ஆலோசகராகவும், அப்படி கணக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து கௌசல்யா எனக்கு சம்பளம் தர வேண்டி வரப்போகுது ஒரு ஏரியா. ஓகே, என்னென்றால் இதில் நேற்று ஜனாதிபதியோட கதைச்ச சில விடயங்கள் தொடர்பாக உங்களுக்கு என்ன மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்த வேணும். என்னடா இந்த வலிவடக்கு காணி விடுவிப்பு. அப்பா இந்த நாள் பார்த்தாலும் காணி விப்பு காணி விட நேற்றைக்கு இவங்க இந்த காணி விடுவிப்புன்னு கேட்க ஜனாதிபதி இந்த டோன் வந்து அவ்வளோ நல்லா இருக்கையில, சரிதானே, கதை வந்து அவ்வளவு நல்லா இருக்கையில.
காணியை விடுவீங்கோ காணியை விடுவீங்கோ கோப்பா பிளவு தான் ஃபர்ஸ்டாக கேட்டவங்க. கோப்பா பிளவு காணி விடுவிப்பு சம்பந்தமாக கதை கேட்க அவற்றை முகம் வாய்ஸுகள் ஒன்றும் அவ்வளோ நல்லா இல்லை, எனக்கு விளங்கலையே நண்டு. சரிதானே, அது உண்டு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இது எது இந்த இது எது என்றா இது இந்த தையிட்டி விகார தொடர்பாக கதை கேட்கல ஒரு நமுட்டு சிரிப்பு ஒன்று இருந்தது. அது என்றால் அவருக்கு தெரியும் வடிவா இதுல சைக்கிள் தான் நின்று குளறது என்று. இதுல சைக்கிள் இந்த சாருஜன் அவற்றை மனுஷியாடி மனுஷியை வச்சு கொண்டு போயிட்டு ஏதாவது வேற ஏதாவது வேலையை பாருண்டாப்பா, ஏன்னா வந்து அதுல ரெண்டு குள்ளாரைக்கு கொண்டிருக்கிறாய். நல்லா ரெண்டு சோடியை பிடிச்சி கட்டி வச்சிருக்கானுங்க சைக்கிளுக்கு பக்கல் அடிக்கிறது பக்கல் பூட்டுறதுக்கு. மனுஷியை வீட்டை வச்சு கொண்டு வேற ஏதாவது வேலையை பாருண்டாப்பா, இல்லாட்டி எவ்வளவு பார்க்க போறானுங்க. ஒட்ட பையன் என்னென்னால் வந்து அறிக்கை வேற விட்டுருக்கீங்கன்னா ஒன்றரை ரத்தின சதீசன் ஒரு அறிக்கை விட்டுருக்கார். தம்பி ஊத்தியா கதைக்கிறேன்னா நாங்களும் கதைப்போம். நாங்களும் ஒரு காலத்துல டாக்டராக தான் இருந்தாங்க. ஆனால் இப்போ ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், ஒரு பொலிட்டீஷியன்ஸ், ஒரு தக்கடி பொலிட்டீஷியன் சொல்லுவாங்க சிங்களத்துல, தக்கடி ஆண்டு தக்கடி பொலிட்டீஷியன். ஸோ நாங்களும் இப்போ நீங்க உருட்டினா நாங்களும் உருட்டுவோம், நீங்க சுட்டா நாங்களும் சுடுவோம். வாயால பூவா வேற விசர்த்தனமா வந்து மொக்கத்தனமா வந்து சொரிஞ்சு ஓட்டு இந்த வாயால பூவையை விட்டு கொண்டு இருக்காதீங்க ராசா. அவ்வளவுதான் நான் என்ன சொல்லிலும். அந்த நேரத்துக்கு எனக்கு வேலையை கொடுக்காதீங்கடா, நானும் வழக்கில் நேரியணும் எலி சுட்டு போட்டு அதால வேலையை கொடுக்காங்க. தயவு செய்து இந்த ஃபேஸ்புக்கில் கள்ள ப்ரொஃபைல் இருக்கு கண்ண வேற பார்த்துருக்கேன் நான். இப்போ ஒன்று என்ன செய்யறேன்னு தெரியாம காட்டும் கள்ள ப்ரொஃபைல்ல ஜோடா ஜோடி ஆமணக்கு குஞ்சுட்டு ஆறாலும் கள்ள ப்ரொஃபைல வந்து குள்ளார எனக்கு விளங்கல வேணும்டா. அடே ஏதாவது சொன்னா அதை ட்ரெண்ட் ஆகி போடுவானுகள். பக்கத்து வீட்டுக்காரனுக்கு thanks சொல்றான்னு டிக்டாக் காரனுக்கும் யூடியூப் காரனுக்கும் சொல்ல உள்ள ஊர்ல இருக்கிற வெளிநாட்டுக்காரன் முழுக்க எடுத்து என்னோட குழம்பு வலிக்கிட்டான். டேய் நீ என்ன என் பக்கத்து வீட்டுக்காரனுக்கு பிறந்தேன்னு சொல்லுவா என் பிள்ளைன்னு. நான் சொன்னேன் இங்க வான்னேன். நான் சொன்னதே உன்னை இல்லைன்னா உண்ட வீட்டு பிள்ளையும் இல்லை. நான் சொன்னது வந்து டிக்டாக்குள்ள வீடியோ போட்டு அடிப்பன் கொத்துவன் வீடியோ போடுறாங்களுக்கு நீ அப்படி இப்படி சொல்லியிருக்க கூடாது. கடும் கதைகள் கடும் சண்டைகள். கொஞ்ச நாளைக்கு அந்த சண்டை கொஞ்ச நாளைக்கு தான் அதில் ட்ரெண்டில் நிற்கும். சரி மறந்துவோம். ஒரு 2 வீக் தான். 2 வீக்கில் பெரும்பாலும் சனம் என்னத்தை கதைக்கிறோம் என்னத்தை சண்டை பிடிக்கிறோம் மறந்துவோம். தையிட்டு விஆரே பாருங்க, இன்றைய காலம் ஒரு காக்காவும் குருவியும் அங்கே இருக்காது. அந்த இதுல கன விடயம் நேற்று எனக்கு அனுப்பப்பட்டிருக்கு. நோர்வேல வந்து இவ எங்களோட சைக்கிள்காரர் போய் யார் யாரோட சந்திச்சிருக்கணும் என்று தொடர்பாக கன டீட்டெயில் எனக்கு நோர்வேல இருந்து அனுப்பியிருக்கணும். அப்ப நான் அதை பாராளுமன்றத்தில் கதைப்பை மட்டும் பார்க்குறேன். இங்கே கதைப்பானு இப்போ கதைச்சி நோண்டி ஆகும். இது ஏனென்றால் தேசிய தலைவரை உண்மையாவே காட்டி கொடுத்த என்று சொல்லி அப்படி கன விடயங்கள். இந்த கட்டக்கழுத்தன் இருக்கான் தானே, இந்த கட்டக்கழுத்தன் கஜேந்திரகுமார், அந்த பரதேசி கஜேந்திரகுமாரா கஜேந்திரனா இவனில் அப்பங்காரன் ரெண்டு பேரும் கொண்டு போட ஏனென்றால் கஜேந்திரன் கஜேந்திரகுமாரன் பேர் வச்சிருக்கானுகள். இவன் வந்து அறிக்கை விட்டவன் என்றால் தாங்கள் வந்து தேசிய தலைவர் மௌனிச்சா அப்புறம் தாங்கள் தான் தமிழ்ல போராட்டத்தை கொண்டு வரணும். முதேசி அட தமிழ போராட்டத்தை உன்ன மாதிரி கட்ட காலத்தை பக்கத்து வீட்டுல நடந்தா எட்டி கூட பார்க்கல, அது உன்ன மாதிரியான ஆக்கள் தமிழ்ல போராட்டத்தை கொண்டு போயிட மாட்டேன் யோசிப்பேன். 2009ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 27ஆம் தேதி வந்து நோர்வேல, இந்த கதையை நான் உங்களுக்கு சொல்றேன், நோர்வேல வந்து மாவீர தினம் கொண்டாடப்படுறேன்னு சொல்லி இருந்த இப்ப நவம்பர் மாதம் 27 என்றால் உங்களுக்கு தெரியும், மே மாதம் 19ஆம் தேதி தேசிய தலைவர்கிட்ட போராட்டம் மௌனிச்சு நாங்கள்லாம் அப்ப கேம்புகள்ல இருக்கிறோம். அப்ப அந்த கேம்பில் அடிபாடு கடைசி நேரங்கள் இருந்த நேரம் அங்கே கட்டக்காலத்து எங்க இருந்தவன்னு பாத்தீங்கன்னா நோர்வேல டிசிடி என்று சொல்றாங்களே, எனக்கு தமிழர் அங்க வந்து அந்த ஸ்கூலுகளுக்கு வந்து டொய்லெட் கழுவி கொடுக்குற குழந்தை பிள்ளைகள ஸ்கூலுக்கு அப்படியே ரெக்கார்டிங் என்னோட இருக்குது. ஒரு அண்ணா அவரை அனுப்பி விட்டார், அதை பார்த்துட்டு சொல்லுடாப்பான்னு. அப்ப நான் அதை சொல்றேன். அந்த குழந்தை பிள்ளைகள ஸ்கூலுண்ட டொய்லெட் கழுவுற ஏதோ எடுத்து கொடுத்துருந்தாங்களா இந்த கட்ட கழுத்தனுக்கு எப்படி கழுவிருப்பான்னு யோசிச்சு பாருங்க. ஒன்றுமே எட்டி பார்க்க தெரிஞ்சிருக்காது, தூரம் ரெண்டு கழுவிருப்பான், சரிதானே? அப்ப அங்க வந்து இவர் அசைலம் அடிக்கிற பிளான்ல இருந்தவராம் நோர்வேல. ஆனா நான் நோர்வே நாடி இவரை நாடு கடத்துறேன்னு சொல்லி டிசைட் பண்ணிட்டான், சரிதானே? அதாவது வந்து நோர்வே இவரை பிடிச்சு நாடு கடத்துறேன்னு சொல்லி புலிப்பயங்கரவாதி என்ற பேர்ல நாடு கடத்துறேன்னு இவரை சொன்ன பிறகு வந்து இவர் வந்து உடனே என்ன செய்திருக்கார் என்றால், யாரோ ஒரு பொம்பளை, அவாக்கு பேர் வந்து ரேணுகா, ரேணுகான்ற ஒரு பொம்பளை ஒரு ஆள் இருந்திருக்கிறாவாம், சரிதானே? அவ என்ன இது இயக்கத்துக்கு எப்படி ஆப்பு வச்சவா என்ற எல்லாம் டீட்டெயில் போட்டு கிடக்கு, அந்த வாய்ஸ் ரெக்கார்டிங்ல இருக்கு. பட் எனக்கு ஞாபகம் இல்லை, நான் அதை உங்களுக்கு ஆறுதலா எடிட் பண்ணி போடுறேன். தந்த அக்கா ஒரு ஆள் இந்த வாய்ஸ் கார்டு தானே, அப்ப அவளோட வாய்ஸ் வெளியால வரக்கூடாது. அப்ப இந்த ரேணுகா பற்றி சொன்னதும் அவாதான், சரிதானே? அப்ப என்னென்றால் இந்த ரேணுகான்றவ வந்து எங்களோட தேசியத்தை அழிக்கிறதுல மும்முரமா நின்ற ஒரு கூட்டத்துல, அதாவது வந்து இலங்கைன்ற புலனாய்வு துறைன்ற நோர்வே பிராஞ்சின் ஒரு முக்கியமான ஆள் தான் இந்த ரேணுகான்ற பயப்புள்ள. ஸோ இந்த ரேணுகான்ற பயப்புள்ள வந்து என்ன செஞ்சா என்றால் கட்டக்காலத்தனுக்கு அந்த நேரம் ஆதரவு கொடுத்து அங்கே வச்சிருந்தேன். இலங்கை புலனாய்வு துறையோட தான் இந்த கட்டக்காலத்தனுகள் ஒர்க் பண்ணி கொண்டிருக்காங்க. உங்களுக்கு தெரியும், கயேந்திரமாரும் கயேந்திரனும் தனியே. இப்போ என்னண்டா, இப்போ எனக்கும் இப்படி சொல்லத்தான் இப்போ கவலையா இருக்கு. என்னண்டா, இப்போ இந்த பரதேசியல் வந்து இந்த எவிடன்ஸ் பேஸ்டா என்னால பிடிச்சு தர இல்லாம கிடக்கு. இதுதான் இது புலனாய்வால தான் இயக்கப்படுதுன்னு அவங்க பயங்கர பயங்கர மண்டக்காயல். ஒருக்கா பாராளுமன்றம் வர போட்டு வந்து நான் ஒரு நாள் பாராளுமன்றம் போறேன், அப்ப சஜித்தை சந்திக்கிறதுக்கு வர சொல்லிக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா பாராளுமன்றம் போறேன், சும்மா பெரிய பெரிய பில்டிங்கா இருக்கு, உள்ளுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா பூந்தோட்டங்கள் அதுகள் இதுகள். அடே பாராளுமன்றம் ஒரு ஆணியும் இல்லடா, வாங்கடா அவன்கிட்ட காட்டுறேன், சரிதானே? ஒரு மண்ணாட்டியும் இல்லை, அதை விட ஊர்ல இருக்கிற ஹோட்டல் பெட்டர். அப்ப பெரிய ஒரு இதொண்டு எனக்கு உள்ள கூட்டுனா பெரிய பிரமையோட நான் உள்ளுக்க போய் கொண்டிருக்கேன். போய் ரங்கினா அங்க வந்து பார்த்தா இவர் எங்கட கட்டகலத்தில் என்னன்னா இந்த எம்பி மேட்ர பாதையால போக மாட்டார். ஏண்டா எம்பி மேட்ர பாதையால போய்க்கல சீ நோட்டே இல்லாதுதானே, சீனோருண்ட சீ நோட்டே இல்லாதுதானே. இவர் எதால போவாருன்னா சரண் நிக்கிற பாதையால தான் போவார். அப்பதான் அதுல போய் ஹாய் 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 ஹாய். அப்ப நான் அதுல நிக்கிறேன், இவர் வந்து ரங்குறார். அப்பவே ஒரு ரைஸ் ஒன்று எடுத்துட்டார், ஒரு சிவப்பு கலர் ரைஸ் ஒன்று அப்பவே எடுத்துட்டார். அதுல வந்துறாங்கிறார். அந்த கட்ட காலத்துல உங்க சும்மா கெட்ட நாய், கெட்ட பரதேசி, விடிய காலமே இப்படி பேச வச்சு போட்டாங்களே என்ன, ஒரு டாக்டரா விடிய காலம் போய் ரிப்போர்ட்டை கொண்டு வாங்க சைன் பண்றது இருந்த என்ன இப்படி பேச வச்சு போட்டாங்க, பரவாயில்லை. இந்த கெட்ட பரதேசி அடிச்சும் சாகாத இந்த கெட்ட பாம்பு வந்து என்னன்னா தண்ட சொத்துக்கள் அது இது எல்லாத்தையும் லண்டன்ல கொண்டே ஒதுக்கி வச்சிருக்குது, எல்லாத்தையும் லண்டன்ல கொண்டே பதுக்கி வச்சிருக்கு. பதுக்கி வச்சுட்டு இங்க திடீர்னு ஒரு பழைய ஹெல்மெட்டோடையும் ஒரு மோட்டார் பைக்கிலையும், சரிதானே, இங்க திடீர்னு ஒரு பழைய ஹெல்மெட்டோடையும் ஒரு மோட்டார் பைக்கோடையும் அப்படி ஒரு கெட்ட ஆசாமி இவன் ஒருத்தன். அப்பவே ஒரு ரெட் கலர் ரைஸ் உண்டு எனக்கு வந்திருக்கு, புத்தம் புது ரைஸ் உண்டு, நம்ம பிளேட் இல்லாம வந்து இறங்கினவன். ஆனால் மாமாண்ட சித்தப்பாண்ட பேர்ல வேண்டிப்பாங்களே, எங்களை மாதிரி முட்டாளர்கள் இல்லை தானே எங்கட பேர்ல வேண்டதுக்கு நாங்கள் தானே அப்படியா சொல்றது. ஓ என்னடா அது கிடக்கு இது கிடக்கு பிவைடி கிடக்கு, BYD Sealion 6 all wheel drive கிடக்கு வந்துட்டு நாங்கள் தானே ஓப்பனா சொல்றது. இந்த கட்ட கழுத்தன்கள் வந்து வாழ்க்கையில சொல்ல மாட்டாங்க. சித்தப்பாண்ட சித்தின்ற பேர்ல அண்டின்ற பேர்ல வேண்டி வச்சு போட்டு இப்ப உங்க சிறியர் மாட்டிட்டார், உங்களுக்கு தெரியுமா தெரியாது, சிறிய பிள்ளைகள்ட அக்கா அண்ணன் தம்பின்ற சொத்தெல்லாம் தோண்ட தொடங்கிட்டாங்க. இப்ப வந்திருந்தோட நெளிராம் பாவி பாராளுமன்ற கண்டத்துல கேண்டீன்ல பார்த்தேன் போய் ஒவ்வொரு அமைச்சரோட இருந்து நெளிஞ்சோண்டு இருக்கான் பாவி. என்னதான் நெளிஞ்சாலும் அவனுங்களுக்கு வந்து தமிழரசு கட்சியை துளைக்கோணும்ன்ற ஒரு தேவை ஒன்று இருக்கு. ஏன் தமிழரசு கட்சியை அவங்களை துளைக்கோணும்? ஏன்னா இவனுங்கள் காலங்காலமா இந்த சனத்தை நாசமாக்குறாங்க. சரிதானே? பொய் சொல்லி ஏமாத்தி தேசிய தலைவர் பிரபாகரன் அந்த ஆள் இருந்திருந்தாலும் அந்த ஆள் பேயா வந்திருந்து ஒரு நீட்டான அரசியலை செஞ்சிருக்கும். நீங்க அந்த மனுஷனை சாக்கொண்டோம் சாக்கொண்டுட்டோம்டாப்பா, எல்லாருமா காட்டி கொடுத்து சாக்கொண்டோம். ஒரு கடவுளை கொண்டே சாக்கொண்ட நாளடா 2009 மே 19. அது யார் விரும்பினாலும் என்னன்னாலும் எந்த அரசியலுக்குள்ள நான் நின்றாலும் அரசியலுக்குள்ள இல்லை என்றாலும் எனக்கு அந்த நினைக்கலையே அப்படி ஒரு இதொண்டு வாருது. எப்படி இருக்கும் இப்ப திருப்பி ஒருக்கா வந்திருந்து நின்றா நேர கண்ணால பார்க்க முடிஞ்சா எப்படி இருக்கும்? அது பேர் தான் தம்பி கடவுள். இந்த ஃபீலிங் விளங்குது அவங்களுக்கு, அந்த ஃபீலிங் பேர் தான் கடவுள். ஓகே விடுவோம். அந்த பரதேசி கயந்திரமார் சொல்றான் பாவி, தான் தான் ரெண்டாவது தேசியத்துல அதுக்குள்ள சுகாஸ் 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 ஒரு விரலி ஒன்று இருக்கு. அந்த விரலி ஒரு நாள் ஒரு ஸ்பீச் ஒன்று பார்த்தா அடுத்த தேசிய ரெண்டாம் தேசிய தலைவர் மூதேசி நாயாலே புதிய காலமே வாய கிளறானே.
என்னால தாக்கியெல்லாம் இருக்குடா. அடே தேசிய தலைவர்டா என்னடா இந்த பரதேசி எங்கடா? 1 2 3 2 மாறி மாறி கட்டி அது காணாண்டு அங்க தெல்லிப்பள்ளியில இருக்கிறவளை கொண்டு போய் ஆஸ்திரேலியாவில வச்சு கேன்சருக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துருக்காருன்னு சொல்லி அதுக்குள்ள இந்த ஊத்தா கதை வேற. சரி அதுகளை விடுவோம், தேசிய தலைவர்னு சொல்றாங்க. இவ்வளவு வெக்கமா இருக்கு. ஸோ இவங்க இந்த பரதேசியல் வந்து யாரு கட்ட கழுத்தினாங்கள். இப்ப நோர்வேல போயிருந்தோன்னு படம். அதுல இந்த மணிகூடு கடை மணிகூடு விற்கிறவர் ஒருத்தர் இருக்கிறார், ரத்தின சதீசன். அவர் இந்த படத்தையும் ஷேர் பண்ணி பரதேசித்தனமா தம்பி உண்மையாவே தமிழ் தேசியத்துல உணர்வு இருந்தா தயவு செய்து வந்து சேர்ந்து கொள்ளு. யாராவது உண்மையாவே தமிழ் தேசியத்துல உணர்வு இருக்கிறவன் தமிழ் தேசியம் நேற்று கூட பிரபாகரன் பேரை சொல்லி ஜனாதிபதி கதைச்சு நான் நேற்று நினைச்சிருந்தா உள்ள பிடிச்சு போட்டிருக்கலாமே, ஜனாதிபதி கோவப்பட்டிருக்கலாமே. நேற்று இவர் ஜனாதிபதி சொன்னார் என்னென்றால், அவன் நான் ஜனாதிபதி சொன்னேன், இந்த நேவிகாரங்களோட டிசிசி மீட்டிங்கில் கதை கேட்க ஜனாதிபதி என்ன சாமான் அவங்களோட போட் எல்லாம் பெருசு என்று சொல்றாங்க, பெரிய தகரத்துல வந்த பெரிய போட்டுன்றாங்க. அதால அந்த போட்டை பிடிக்கலாண்டு உங்களோட நேவிகார சொல்றாங்க. வெக்கமா இல்லையா உங்களுக்கு? இப்ப நாளைக்கு பிரபாகரன் அந்த போட் ஒன்றுல ஏறி வந்தா நீங்க என்ன ஐயா செய்வீங்கன்னு கேட்டேன். என்ன ராசா செய்வீங்கன்னு கேட்க அவர் டஃபன்னு சொன்னார் என்னடா இது அடிவாடியில தானே, அடிவாடண்டா ஆமிகார் ரெடியா தான் இருக்கிறாங்க, எங்களுக்கு தெரியும் நான் ரெடியா இருக்கிற விதம், ரெடியா தான் இருக்கிறாங்க. ஆனா இது அடிவாடியில தானே, இது பொதுமக்கள் பிரச்சனை. நான் சொன்னேன், பொதுமக்கள் பிரச்சனை இல்லை, எல்லை தாண்டி வராங்க. வேற நாடுகள்ல இப்படி எல்லை தாண்டி போய் மீன் பிடிக்கலுமே, அமெரிக்காவில் போய் வெள்ளை தாண்டி போய் ரஷ்யா மீன் பிடிக்கலுமே போட்டு சூரிய குத்து குத்தோ குத்துன்னு குத்து போட்டு கொலை செஞ்சிருவானுங்க, அடிச்சு மண்ணுக்கு கொண்டே கடலுக்கு அடியில தோண்டி புதைப்பானுங்க. அப்ப சும்மா பேக்காத கூடாது. என்ன இது எங்கட ராணுவம் வந்து அதுக்கு தயாரா இருக்கு இதுக்கு தயாரா இருக்குன்னு சும்மா அப்படி ஜனாதிபதி முருட்டுறது நாங்கள் முருட்டுறது இப்படி மாறி மாறி முருட்டி உருட்டி இந்த ஸ்தலத்தை ஏமாத்துக்கிட்டா வேற என்னடா செய்யறது. அதுல ஜனாதிபதி சொன்னார். அப்ப நான் கேட்டேன், தேசிய தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் பெரிய போட் ஒன்றுல வந்தா உள்ள வர விட்டுருவீங்களா சார்? அப்ப அவருக்கு ஒரு பதிலும் இல்லை, சிரிச்சு போட்டு சொன்னார், அது அடிபாடு இது வேற என்று. நான் இதை ஏன் சொல்றேன்டா, இந்த மீனவர் பிரச்சனை வாழ்க்கையில முடியாது ராசா. அது முடிய வேணுமெண்டா உங்களுக்கு நான் முடிச்சு வைக்கிறேன். மாகாண சபை வறுமையா இருந்தா நான் அதை வைபோசா அதை முடிச்சு வைக்கிறேன். ஏன்னா நான் இந்தியாவோட போய் ஒட்ட போறது இல்லை, உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்திய அரசாங்கத்தோட போய் ஒட்டி ஒட்டி கொண்டிருக்க வேண்டிய தேவை எனக்கு இல்லை. ஏன் நான் ஒட்டணும்? நான் இந்த தமிழ் தேசியம் கதைக்கிறது அரசியல்வாதியா? வைகோ அண்ணன் எனக்கு கதைக்க டைம் தரையில, குயிக்கோ அண்ணன் டைம் தரையில, கோபாலசாமி அண்ணன் டைம் தரையில, குஞ்சாமணி அண்ணன் டைம் தரையில. நான் என்ன இவன் சின்னமணியோ இன்னொரு பேர் உண்டு, ஒவ்வொரு ஒரு குஞ்சர் மணியோ குஞ்சர் மணி டைம் தரையில அழுகிறதுக்கு இந்த பரதேசியில நான் போய் எந்த நாளுமே சந்திக்க போறேன் இல்லை. ஏனெண்டா தேசிய தலைவர் இருக்கைகளையும் சரி சாய்களையும் சரி இவங்களை ஒன்றுமே செய்யலை. சரிதானே? தமிழீழத்துக்கண்டு சும்மா தமிழீழத்தை வித்து தமிழ்நாட்டில் அரசியல் செஞ்சதை ஒழிய, முடிஞ்சா நீங்கள் ஒரு 10,000 பேர் எல்லாம் படியல் வந்து சேர்ந்து இயக்கத்துல சேர்ந்துருந்தீங்கன்னா நாங்கள் நம்பியிருப்போம். ஓகே, நீங்கள் எங்களுடைய தமிழருக்காண்டி சாவியலண்டு சும்மாடா உருட்டி கொண்டு உங்கண்ட மன்னாடு தமிழ்நாட்டு அரசியலை செய்து கொண்டிருக்கிறது நாங்களாடா அவல் பொறி உங்களுக்கு. நாங்கள் எங்கண்ட நாட்டுக்குள்ள எங்கண்ட வேலையை பார்த்து கொள்றோம். நீங்க உங்கண்ட ஆணிகளை நீங்க அங்க வச்சுக்கொள்ளுங்க, எங்களுக்கு தேவையில்லை. அதுக்குள்ள சீமான் சாமான் ஒருத்தர், அதுக்கு பின்னாலேயும் எங்கட கொஞ்சம் தெரியுது அவன் சீமான் பாவி நல்லா கதைக்கிறான்ன்றதுக்காண்டியடாப்பா அவனால என்ன வரப்போகுது? நிலத்துல குத்தி அரிசி வருமாடாப்பா, உரலுக்கு குத்தோணும். நிலத்துல கொண்டே குத்தி கொண்டிருக்காங்க, உலக்கையை வச்சு கொண்டு அரிசி வரும் அரிசி வருமான்னு எங்கண்ட அரவாசி பார்த்து கொண்டிருக்கு. நான் ஒன்றும் டொபிக் மாறி மாறி போகுது. என்னன்னா நான் ஒன்றும் விஜய் ஃபேன் இல்லை, நான் உண்மையாவே தமிழ் படம் பார்க்கிறேன். என்னோட இந்த படிகளுக்கும் தெரியும், என்னோட நிற்கிறாங்கன்னு தெரியும், வீட்டுக்காரருக்கும் தெரியும், என்ன எல்லாருக்குமே தெரியும். ஒரு நாள் எங்கேயாவது தியேட்டர்ல தமிழ் படம் பார்க்க வந்து இருக்கிறீங்களா? நீங்கள் பார்க்க போனா அப்படியே இங்கிலீஷ் படம் பார்க்க போவேன். கொஞ்சம் பூரா நடு ரோட்டால கார்ல ஓமண்ணே ஓமம். என்னென்றால் வாழ்க்கையில நான் இந்த தமிழ் படங்கள் எனக்கு விஜய் இந்த படம் விஜய் எனக்கு உண்மையாவே கண்ணில் காட்டாத ஆக்டர் என்றாலே அது விஜய் தான். ஆனா நான் ரியாலிட்டியா சொல்லிக்கல நீங்க கேட்கிறீங்க. இப்போதைக்கு இந்த ஜென்சி ஜெனரேஷன் சி இருக்கைகள்ல இலங்கையில அது சாரி மன்னிக்கணும், தமிழ்நாட்டுல அது கூடிய சான்ஸ் கூட யாருக்கு முதலமைச்சர் வாரண்டா அது விஜய்க்கு தாண்டா, அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஏனெண்டா ஜென்சிக்கு வந்து தமிழ்ல தேசிய விடுதலை போராட்டமோ மக நாடுகள எதிர்காலமோ பூகோள அரசியலோ தமிழ்நாட்டு அரசியலோ ஜென்சிக்கு தெரியாது. ஜென்சியை பொறுத்த வரைக்கும் கவர்ச்சிகரமான ஒரு ஆள் வந்தா ஜென்சி ஓட் போடும், கவர்ச்சிகரமா. ஆகவே ஃபேமஸான ஒரு ஆள் வந்தா ஜென்சி ஓட் பாட்டு பார்க்கும். அந்த ஃபேமஸான ஆள் இனி எம்ஜிஆர் மாதிரி வாராரா கும்ஜிஆர் மாதிரி வாராரன்றது ஃபேமஸான ஆள் விஜய் ஐயா தான் தீர்மானிக்கணும். நாங்களா தீர்மானிக்கல தான். எது எப்படியோ என்னை பொறுத்த வரைக்கும் நான் நினைக்கிறேன் பெரும்பாலும் விஜய் தான் முதலமைச்சராக வரக்கூடிய சாத்தியக்கூறு இருக்கு. விஜய்க்கு நீ தமிழ்நாட்டு மக்கள்ல அரசியல்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கா, தமிழீழ மக்கள்ல அரசியல்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கா? விஜய் பாஜக மாஜகவோட சேர்ந்து செய்வாரா இல்லாட்டி எனக்கு இவங்களோட கட்சிகள் எனக்கு எங்கட உள்ளூர்ல இருக்கிற கட்சிகளோட பேரு தெரியாது. அண்டையார ஒருத்தன் கேட்டா வந்து பாவி என்னட்ட ஆங்கிலத்துல காயந்திர மேட்ட கட்சி என்னட்டு நான் சொன்னேன் பைசிக்கிள் பைசிக்கிள் கேட்டான். நான் சொல்லிட்டு எனக்கு அது வேணும் இந்த கட்சி என்று பேருன்னு தெரியாது, ஏதோ அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் ஓல் சிலோன் தமிழ் காங்கிரஸ் அப்படியா, எனக்கு அது தெரியாடாப்பா. ஆனா நான் சொன்னேன் பைசிக்கிள் லோகோன்னா அவனை விழுந்து விழுந்து சிரிக்கிறாடே. பாராளுமன்றத்துக்கு வந்து போட்டு கட்சிகள்ட்ட பேர் தெரியாம இருக்கிறேன். நான் சொன்னேன், இவங்கள்ட்ட கட்சிகள்ட்ட பேரை பார்த்து ஊசி என்ன எல்லாருக்கும் தெரியும், அவ்வளவுதான். இவங்கள்ட்ட கட்சிகள் என்னென்னு பாடமாகி கொடுக்கறதுக்கு நம்ம வேற வேலை வெட்டி இல்லையாடாட்டு.
அந்த விஷயம் ஓகே. ஆகவே தமிழ்நாட்டில் இருக்கிற அந்த பூகோள அரசியலோட நாங்கள் ஒப்பிட்டு பார்க்க இந்த தமிழ் தலைவரும் வந்து இவன் எங்க தமிழ் இந்த பிரச்சனையை ஒரு நாளும் தீர்க்க மாட்டாங்க. மீன்பிடி அவங்க வந்து ட்ரோலர்ல காலங்காலமா அள்ளி கொண்டு போகத்தான் போறாங்க, விளையத்தான் போகுது. எங்கண்டையால் போய் நல்ல விலையை எறிஞ்சு போட்டு மூட்டை பார்த்து கொண்டு இருக்கத்தான் போகுது. இதுல சும்மா ஆர்ப்பாட்டம் பண்ணு, அன்றைக்கு வடக்கு மாநிலத்துல ஆர்ப்பாட்டம் பண்ணு அமைச்சர்ட்ட பக்கத்தாலே எல்லாம் செட் பண்ணப்பட்டு ஜனாதிபதியின் இதோட என்னதோட படங்களோட என்னடாப்பா நீங்களே அரசாங்கம் நீங்களே ஆர்ப்பாட்டம் செய்தா வெக்கமா இல்லையாடா உங்களுக்கு? இப்படி சில்லறத்தனமான அரசியல் தான் போய் கொண்டிருக்குது. இந்த சில்லறத்தனமான அரசியலையும் தாண்டி அதையும் விடுத்து இன்னொரு விடயம் ஒன்று காய கொண்டு இந்த வலிவடக்கு காணு விடுவிப்பு. இந்த விஷயத்துக்கு இப்ப நான் வேணுமெண்டா உங்களை உசுப்பேத்தி கொஞ்சம் பேரை போராட பண்ணலாம். போராடி தான் பெற போறீங்களோ ராசா, நீட்டா போராடுவோம். சும்மா சனத்தை ஏமாத்தாம நீங்க போராடித்தான் இது பண்ண போறீங்கன்னா நீட்டா போராடுவோம் வாங்கோ, ஒரு பிரச்சனையும் இல்லை. வாரன் வந்துட்டேன் நீங்க பார்லிமெண்ட்டுக்கு. Good morning, good morning, good morning, good morning. Hi, thank you, good morning. என்னென்றால் போராடணும்னா போராடி பார்ப்போம்டாப்பா, உண்மையான விதத்துல போராடி பார்ப்போம். அதை விட்டு சும்மா சனத்தை மாத்தாதீங்கடாப்பா. சும்மா அப்படி போராட போறோம் இப்படி போராட போறோம்ட்டு சும்மா பேத்தனமா சனத்தை இப்ப ஏமாத்தாதீங்க. உண்மையாவா போராடுறேன்டா வாங்க, ஒரு ரெடி, நான் ரெடி. சாகும் வரை உண்ணாவிரதம். வடக்கு மாகாணத்துல அரசாங்கம் செய்ய வேண்டிய வேலை நான் இருக்கிறேன். சாகும் வரைக்கும் உண்ணாவிரதம். நான் வாழ்க்கையில அனுபவிக்க வேண்டிய எல்லாமே தாராளமாக அனுபவிச்சேன். செத்தாலும் ஒன்றுதான், இருந்தாலும் ஒன்றுதான். அதான் இந்த பொலிட்டிக்ஸ் வந்தேன். அப்பா சொன்னார் டாக்டரா வாண்டு, சரி ராசா படிச்சு டாக்டரா வந்தேன். பேருந்து இவனுகள் எங்கட பட்ச்மேற்காரர், நாங்கள் அந்த கன்சல்டன்ட், நாங்கள் இந்த கன்சல்டன்ட் பொருளா வாரன்னு போட்டு எம்எஸ்சி அட்மினை முடித்தேன். அதுக்கப்புறம் அட்மின்ல போயிருக்க உன்னை அட்மின்ல இருக்க விட மாட்டோமா, நான் ஜிஎம் காரர் பார்லிமெண்ட் வந்தேன். இப்பவும் 5வது ரேங்க்ல இருக்கிற பார்லிமெண்ட். இதை விட அனுபவிக்கிறதுக்கு வேறு என்னடா இருக்கு? இந்த நான் பார்லிமெண்ட்டுக்கு தான் போய் கொண்டிருக்கேன். ஓகே, இப்படிதான் இருக்கும் பார்லிமெண்ட். இதை விட அனுபவிக்கிறதுக்கு வேறு என்ன இருக்கு? விடிய காலமே 8 மணிக்கே பார்லிமெண்ட்டுக்கு வந்துட்டேன் நான். இந்த பார்லிமெண்ட்டுக்கு உள்ளுக்குள்ள போய் இப்படி ஒரு ஃபீலிங் கொண்டு தான் இருக்கும். இடத்துல வந்தால் வெள்ளை பக்கம் எல்லாருமே போகலாம், இடப்பக்கம் எம்பி மேர் மட்டும் தான் போகலாம். சரிதானே? இதால் போய் இதுலையும் பார்த்தீங்கன்னா புத்தர் சிலையை தான் கட்டி வச்சிருக்காங்க. இதுக்கு போய் நாங்கள் இங்கே குளறது. அதில் போய் ஒரு பிள்ளையார் சிலையை வச்சா என்ன நடக்கும்? பிள்ளையார் சிலையை கொண்டு வச்சு தான் பார்க்க போகிறோம் நான் இருக்கேன் இவ்விடத்துல. இதில் போய் புத்தரை கும்பிட்டு நம்ம எல்லாரும். நான் வந்து ஒரு நாளைக்கு ஒரு பிள்ளையார் சிலையை கொண்டு இதில் வச்சு பார்க்க போகிறோம் பக்கத்தில். ஆனால் வைக்க விடுவாங்க. நீங்கள் நினைக்கிறீங்களா சண்டை பிடிக்கிறீர்கள், சண்டை பிடிக்கிறாங்க பிடிப்பாங்க நினைக்கிறீங்களே? ஒரு நாளும் இல்லை, ஒரு நாளும் இல்லை. எனக்கு நம்பிக்கை இருக்கு. பிள்ளையார் சிலையா ராசா ஓகே கொண்டு வந்து வையண்டு வைக்க விடுவானுகள் அவங்க. ஏன்னா அவங்க அவங்க நினைக்கிறாங்க என்றால் புத்த பெருமானும் இந்து மதமும் கிட்டத்தட்ட ஒண்டே ஒண்டே ஒட்டின மதங்கள் என்று தான் நினைக்கிறாங்க. என்ன யார் நினைச்சா விஷ்ணுட்ட இப்ப அவதாரம் பண்றாங்க, இன்னும் ஆட்டோ இன்னும் ஆண்டவன் தான் தெரியும், அதெல்லாம் தேவையில்லை எங்களுக்கு. அவை ஒரு குட்டி அரசியல் பாராளுமன்றம் வரும் வரைக்கும். அதையும் விட இந்த வந்து இந்த வலிவடக்கு விஷயம், இந்த வலிவடக்கு விஷயம் தொடர்பாக உங்களுக்கு நான் சொன்னேன். வலிவடக்கு விஷயம் காணி விடுவிப்பு தொடர்பாக எந்த வாக்குறுதியும் ஜனாதிபதி தரையில்லை. ரைட், நாங்கள் அளப்போம், அளந்து பார்த்துட்டு செய்வோம் என்றவர். ஆனால் நீங்க நினைக்கிறீங்களே வலிவடக்கு காணியில் அளக்கப்பட்டு மக்களோட காணிகள் திருப்பி தருமான்னு உங்களுக்கு நம்பிக்கை இருக்கக்கூடாப்பா? எங்களுக்கு அந்த நம்பிக்கை இல்லை. வலிவடக்கு காணிகள் விடுவிக்கப்படுமா இல்லையான்றது எங்களுக்கு தெரியாது. அதையும் விட முக்கியமான என்னண்டா, இந்த கோப்பாப்புலவு காணிகள் தொடர்பாக அங்க இருக்கிற வந்து இராணுவ அதிகாரிகள் வந்து பெரிய பெரிய பொய் சொல்றாங்க. ஆனா வந்து உருட்டுறாங்க. ஆனால் அங்க இருந்த ஜிஏ வந்தாரோ என்னவோ தெரியல. ஆனா அங்க இருக்கிற ரவிகரன் ஐயாக்கு அதை கதைக்கிறதுக்குரிய மொழி வளம், டிரான்ஸ்லேஷன் கதைச்சு கேட்க கஷ்டம். அந்த அல்ல குறை சொல்லல நான். அங்க சத்தியலிங்கம், பானா சத்தியலிங்கம் இருந்தவர் பாராளுமன்றத்துல தேசிய பட்டியலில் வந்து எங்கண்ட ஆட்ட அவரோட நேற்று இருந்து கண்டியில் காய்ச்சி விடுந்தா அவரோட தனிப்பட்ட கோபம் இல்லை. என்னடா அவராவது சிங்களம் தெரிஞ்சபடியா ஜனாதிபதிக்கு நாள் வேண்டாம். எனக்கு கோப்பாப்புலவு எங்கே இருக்குன்னு தெரியாது, கோப்பாப்புலவு எங்கே இருக்கு, சனம் எங்கே இருக்குன்னு தெரியாது. அப்ப நான் சும்மா உருட்டக்கூடாது தானே. அப்ப நான் அண்ணன் கதைங்க என்ன கதைங்க சொல்லுங்க இது சொல்லுங்கன்னு புஷ் பண்ணி கொண்டு இருந்தேன். அப்ப அதுக்கு அவர் சொன்னார் என்னென்றால், ஜனாதிபதி அது வந்து ஏற்கனவே கோப்பாப்புலவு காணி வந்து வேறோட காணி கொடுத்தாச்சு, அது இந்த காணி திருப்பி தந்தா டபுள் காணியா போயிடும், அவங்க என்ன பேக்கா ஜோனிக்காங்க, அப்படி கொடுக்கலாதானே, அக்ரிமெண்ட் எழுதியிருக்கா, அது எழுதியிருக்கா, இது எழுதியிருக்கான்னு ஜனாதிபதி வேற உருட்டுறா. எனக்கு அந்த நம்பிக்கையில ஒன்றும் இல்லை. ஆனா எனக்கு இப்ப உண்மையாவே என்னென்றால் இதுல நம்பிக்கை இல்லை. இவங்க யாரு யாரு அன்று அரசாங்கத்துல எந்த நம்பிக்கையும் இல்லை. நான் சும்மா அன்று அரசாங்கத்தை உருட்ட விட மாட்டேன் தானே. நான் அன்று அரசாங்கம் இதுல ஏதாவது வேலை செய்யுமான்னு எனக்கு ஒரு துப்புரவான நம்பிக்கை ஒன்றும் இல்லை ராசா. அதான் உண்மை, that's a reality. ஆனா அதுக்காக வந்து நான் அங்க யாழ்ப்பாணத்துக்கு வரப்போற கிரவுண்டையோ அல்லது யாழ்ப்பாணத்துல சென்ட்ரல் காலேஜுக்கு வர வேண்டிய 17 மில்லியனோ நான் விட்டு கொடுக்கறதுக்கு தயாரா இல்லை. அடிபட்டு போராடி எடுக்கக்கூடியதில் எடுப்போம், அவ்வளவுதான். ஒரு குட்டி அரசியல். நான் இனிமேல் பாராளுமன்றத்துக்கு வரைக்கும் ஒரு சின்ன அரசியல் டோக் கொண்டு கதைச்சு கொண்டு டெய்லி வருவேன். நன்றி, வணக்கம். டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. ஐயோ நன்றி.